தினந்தோறும் ரோஷினிக்கு பள்ளி முடிந்ததும் அப்பாவின் எச்சரிக்கையான பேச்சு தான் ஞாபகத்திற்கு வரும். சரியான நேரத்திற்கு கேட்டின் அருகில் போகவில்லை என்றால் அப்பா சத்தம் போடுவார் என்று அவளுக்கு தெரியும். அவர் அவருடைய அலுவலகத்திலிருந்து பர்மிஷன் போட்டு வருவார். எனக்காக வராரே, அவரை நான் காக்க வைக்கக்கூடாது என்று அவசரமாக நடந்து கொண்டிருப்பாள். அப்பொழுதுதான் ஓடி வருவாள் ரேவதி. ஏய் வாடி வாடி, நம்ம உட்காந்து கொஞ்ச நேரம் பாடத்தை பற்றி டிஸ்கஷன் பண்ணலாம், அப்புறமா போடி, ஒரு அரை மணி நேரம் கழிச்சுன்னு. ஐயோ வேணாம் வேணாம், உனக்கு வேன் வரும், அரை மணி நேரம் ஆகும், ஆனால் எங்கள் அப்பா வந்து எனக்காக காத்துட்டுருப்பார், அவர் திரும்பவும் அலுவலகத்திற்கு போகணும், நான் என்ன பண்ண முடியும், என்ன சத்தம் போடுவார், எனக்கு ஏற்கனவே எச்சரிக்கை வச்சுருக்கார், யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, கரெக்டாக வந்துடணும் டைமுக்குன்னு சொல்லியிருக்கார், அதனால் நான் போகிறேன்ட்டு வருவார். அந்த நேரத்தில் பார்த்து கோகுலும் ராஜேஷும் அவளை ஃபாலோ பண்ணுவாங்க. பண்ணி கோகுல் சொல்லுவான், ஏண்டி இரு இரு ரோஷினி இரு, நான் ஒன்று பேசணுன்னா. நீ எதுவும் பேசாத, நீ கிளம்பு போட அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் அவன் விட்டப்பாடு இல்லை. ராஜேஷ் கிட்ட ஏளனமாக அவளை பற்றி கேலி செய்வதும் அவளை பற்றி குறும்பு சொல்வதும் நிறைய அட்டகாசம் பண்ணுவார்கள். ஆனால் அவள் அதை கண்டு கொள்ளவே இல்லை. இவனெல்லாம் ஒரு பைத்தியம் என்று சொல்லிக்கொண்டே போவாள். இவனுக்கு படிப்பே ஏறாது, ஆனால் என்ன தொல்லை கொடுக்குறான், படிக்காமல் படிக்கிறதுக்கு விடுறதே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாள். வாரத்தில் ஒரு முறை ரோஷினிக்கு முருகேசன் செலவிற்காக 20 ரூபாய் கொடுப்பார். அதை ரோஷினி பத்திரமாக தன்னுடைய பேனா வைத்திருக்கும் டப்பாவில் வைத்துக் கொள்வாள். இதை எப்படியோ தெரிந்து கொண்ட கோகுல் ரோஷினியின் டப்பாவில் இருந்து பைசாவை எடுத்ததும் இல்லாமல், ஏய் ரோஷினி, நான் உன்னிடம் இந்த காசை எடுத்துக்கொண்டேன், உனக்கு அதெல்லாம் சுத்த வேஸ்ட் என்று கூவிக்கொண்டு, டேய் ராஜேஷ் வாடா வெளியே போகலாம், ராஜேஷையும் இழுத்துண்டு போய் சாக்லேட் வாங்க போவான். அது வகுப்பறை விட்டு போவான், இன்டர்வல் டைமில் வெளியே போயிடுவான். ரோஷினி என்ன செய்வதென்று தெரியாமல் விழிப்பாள். அடடா, அப்பா எனக்கு அன்பா கொடுத்த காசு இவன் எடுத்துட்டானே, இப்போ என்ன செய்வது? கோகுல் ரோஷினியிடமிருந்து 20 ரூபாய் கொண்டு வந்து ராஜேஷிடம் காட்ட, ராஜேஷ், ஏண்டா அந்த பொண்ணை அழ வைக்கிற, அவளே நியூ அட்மிஷன், அவ இப்போ தானே வந்தா, அவகிட்ட என்னடா இந்த ஒரு ரெண்டு வாரத்துலேயே இதை மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அவள் படிக்கிறாடா, நல்லா படிக்கிற பொண்ணு, நல்ல பேர் எடுக்கிறா, அப்படி இருக்கும்போது எதுக்குடா அவளை வந்து இதை மாதிரியெல்லாம் பண்ணுற, 20 ரூபாய் போய் வச்சிரு. அதெல்லாம் வேணாம் வேணாம், அவளுடைய காசில் நான் ஏதோ வாங்கணும்னு நினச்சேன், நான் வாங்க போகிறேன். என்னடா வாங்க போகிறேன்? சாக்லேட்டை வாங்கி அவகிட்ட கொடுப்பேன். அப்போ வாங்கிட்டே இல்லையா? அதெல்லாம் விட்றா, அவகிட்ட இருந்து எடுத்து அவகிட்டே வாங்கி கொடுத்தது நல்லது அப்படின்னு சொல்லி சிரிக்க, ராஜேஷ் சிரிக்க ஒரே அமக்கலம் பண்ணிட்டு போனாங்க கடைக்கு. ஆனால் இவங்க பண்ணுற அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிளாஸே சிரிக்கும். ஆனால் இவளுக்கு ரோஷினிக்கு மட்டும் இவங்க பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஐயோ நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு வரலாமா வேணாமான்னு டெய்லி கஷ்டப்பட்டுன்னு இருந்தா. ஆனால் ரோஷினி அவள் கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்ததுனால இந்த பழக்கம்லாம் அவளுக்கு தெரியாது. கிறிஸ்டின் ஸ்கூலில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆண்களுக்கு இந்த பெண்களும் ஒன்றா இருக்கக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் அங்கே ஸ்ட்ரிக்டாக பண்ணி பேசக்கூடாது. அதுவும் ஹை ஸ்கூல்லெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தது. 8th வரைக்கும் நல்லாயிருக்கும் அந்த ஹை ஸ்கூலில். ஆனால் அவங்க அப்பா தான் வந்து கொஞ்சம் மாற்றலாக இருக்கும்ன்ட்டு வேறு ஸ்கூலில் சேர்த்தாரு. ஏன்னா அந்த ஸ்கூலில் இவ வந்து கிறிஸ்டினாக மாறிடுவாளோ என்று பயந்தார் அவளை அவங்க அப்பா. ஏன்னா அவள் வந்து கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிறதுனால அந்த ஜபம், அதுக்கப்புறம் அவங்க அந்த அந்த பசங்க அவளுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் கூட வந்து அவள் டெய்லி அந்த ஸ்கூலில் இருக்கிற சர்ச்சுக்கு போய் உக்காந்து அவங்களோட வந்து ஜபம் பண்ணுறது எல்லாமே இருக்கிறதுனால அவங்க அப்பா கொஞ்சம் பயந்தார். பயந்து சரி எதுக்கு இவளை கொஞ்சம் மாற்றலாக வரணும் மாற்றினார். ஆனால் ரோஷினிக்கு இங்கே என்ன நடந்தது பாருங்கள். நீங்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டினியூவாக இந்த ஸ்டோரியை நாங்கள் போடுறோம்.